Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எம்மியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. வேக வச்ச சாதத்தையும் சீஸையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு ரெசிபி வந்து பண்ண போகிறோம். ரொம்ப எம்மியாக இருக்கும். பசங்க ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரைஸ் சீஸ் பால் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு அஞ்சு பீசஸ் வந்து ப்ரெட் பீசஸ் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸி ஜாரில் இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி பொடியாக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா வேக வச்ச சாதம். நான் இது கொஞ்சம் உப்புலாம் சேர்த்து வேக வச்சு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோங்க. நம்ம மத்தியானம் நம்ம வந்து மீ மீதி போன சாதம் இருக்கும் பார்த்திங்களா, லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ண சாதத்தை தான் நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். வேக வச்ச சாதத்தை ரெண்டு கப் அளவுக்கு எடுத்து நல்லா மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் கூட ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாங்க. சாதத்தை ஓட்டிட்டு நல்லா மசிச்சுக்கலாம் நம்ம. இப்போ வந்து நல்லா ஒரு உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு பச்சை மிளகா ஒன்றே ஒன்று நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கூட வேணுன்னா கூட சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். நல்லா இந்த ஸ்பூனில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மீடியம் மீடியம் சைஸ் ஸ்பூனில் வந்து மைதா மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போதும். இப்போ நம்ம பொடிச்சு வச்சிருந்த ப்ரெட் கிராம்ஸை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சீஸ் வந்து நல்லா ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நல்லா இது மாதிரி துருவிக்கங்க. நல்லா ஒரு பீஸ் ஒரு பீஸ் ஃபுல்லாகவுமே நல்லா வந்து துருவி வச்சுக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் துருவிட்டேன். நம்ம வந்து ஆல்ரெடி சாதத்தில் நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் தான் பார்த்திங்கன்னா ஆட் பண்ணியிருக்கேன் நான் வந்து. நீங்கள் சாதத்தில் ஆல்ரெடி நம்ம வந்து உப்பு போடலைன்னா ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா எல்லாத்தையும் ஜஸ்ட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து மாவாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து பிரெட் க்ரம்ஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் தான் முதல்ல போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து நல்லா பசைஞ்சு பாருங்கள். நல்லா மாவு பதத்துக்கு வரணும் நமக்கு வந்து நல்லா பிசைய பிசைய. ஸோ அதனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூனை ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம எல்லாத்தையும் நல்லா வந்து பசைஞ்சிட்டோன்னா நல்லா மாவு வந்து நமக்கு நல்லா உருட்டி போகிறதுக்கு சூப்பராக தயாராகிடும். பாருங்கள், சூப்பராக இந்த பதத்துக்கு வந்து நமக்கு தயாராகிடுச்சு. நல்லா கையால் நல்லா அப்படி உருட்டி பாருங்கள். நல்லா உருட்டுறதுக்கு வந்ததுன்னா ஓகே. இப்போ வந்து நான் வந்து மிக்ஸி ஜாரில் பொடிச்சிருந்தேன் பார்த்திங்களா, அந்த அஞ்சு ப்ரெட்டுமே ரெண்டு கப்பு நம்ம வேக வச்ச சாதத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. எல்லாமே நான் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு சூப்பராக உருட்டுறதுக்கு நல்லாவே வருது. நம்ம எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், ஃபுல்லாக மிக்ஸி ஜாரில் நம்ம பிடிச்ச எல்லா ப்ரெட் ப்ரெட் பீஸு ப்ரெட்டு நம்ம தூள் இல்லாமல் நம்ம வந்து ஆட் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சோண்டு எண்ணெய் மட்டும் அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா எந்த எண்ணெய்னாலும் பரவாயில்லைங்க, நம்ம வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக ஆயில் மட்டும் கொஞ்சம் கையில் தடவிக்கிட்டு நல்லா இந்த மாதிரி பால்ஸாக உருட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா அப்படியே ரோல் மாதிரி கூட உருட்டினாலும் போட்டுக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம வந்து போட்டுக்கலாங்க. நல்லா போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. அப்போ தான் இல்லைன்னா ஒரு சைடு மட்டும் வெந்த மாதிரி இருக்கும், ஒரு சைடு வேகாத மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வந்து திருப்பி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா ஒரு டென் மினிட்ஸ்லேயே நமக்கு வந்து நல்லா ரெடி ஆகிடும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான ரைஸ் சீஸ் பால் வந்து தயாராகிடுங்க. நல்லா பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது பசின்னு வர பசங்களுக்கு இது மாதிரி நல்லா டொமேட்டோ கெச்சப்
அல்லது தக்காளி சட்னி, டொமேட்டோ டொமேட்டோ கெச்சப் பிடிக்கலன்னா தக்காளி சட்னி கூட நம்ம பசங்களுக்கு சைடிஷாக வச்சு இது கொடுத்துட்டிங்கன்னா நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏதாவது ஒரு புளிப்பாக ஒரு சைடிஷ் இருந்ததுன்னா நமக்கு ஓகே தான். தேங்காய் சட்னிலாம் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ புளிப்பான ஏதாவது ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணிவிட்டு இது சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்துட்டோன்னா சூப்பராக பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நல்லா மேலே பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆகிடும் நமக்கு வந்து. நல்லா பாருங்கள், செவந்து கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். பசங்க பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கிறதுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஜஸ்ட்டு வேக வச்ச நம்ம ரைஸ் சாதம் இருந்ததுன்னா போதுங்க. எப்போனாலும் நம்ம வந்து இது மாதிரி டக்குன்னு ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுத்துடலாம். இதே மாதிரி நீங்கள் பக்கோடா கூட இது மாதிரியே போ செய்யலாங்க. பக்கோடா மாதிரியே இது நம்ம போடலாம். அது கூட அந்த ரெசிபி நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். சூப்பரான ரைஸ் சீஸ் பால் வந்து தயாராகிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சே நம்ம டக்குன்னு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. உள்ளே பாருங்கள், நல்லா மேலேயும் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். நல்லா உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். சீஸ்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் வந்து டொமேட்டோ கெச்சப்போடு வச்சு பசங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் எது வேணால் சைட் டிஷ்ஷாக வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ்லாம் இருக்குது. ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.